ராமசாமி என்ற பெயர் தமிழகத்தில் மிகவும் பொதுவாக காணப்படும் ஆண் பெயர்களில் ஒன்றாகும். இந்த பெயர் இராமன் என்ற தெய்வீக பெயரிலிருந்து உருவானது. பெயரின் பொருள்: ராமன் இந்து மதத்தில் மிகவும் பிரபலமான தெய்வம். இவர் தர்மத்தின் உருவமாக கருதப்படுகிறார். சாமி இறைவன், தெய்வம் என்ற பொருள் தருகிறது. மொத்தத்தில் ராமசாமி என்றால் இராமன் தெய்வத்தின் பக்தன் அல்லது இராமனுக்கு சொந்தமானவர் என்று பொருள். பெயரின் சிறப்புகள்: தெய்வீக தொடர்பு. இராமன் தெய்வத்துடன் இணைக்கப்பட்டுள்ளதால் இந்த பெயர் பெற்றவர்கள் தெய்வீக குணங்கள் கொண்டவர்களாக இருப்பார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது. தர்மம். இராமன் தர்மத்தின் உருவமாக கருதப்படுவதால் இந்த பெயர் தர்மத்தை போற்றுபவர்களை குறிக்கும். பாரம்பரியம். இந்த பெயர் தமிழகத்தின் பழமையான பாரம்பரியத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. ராமசாமி என்ற பெயரின் பண்புகள்: தர்மம், நேர்மை, கண்ணியம் போன்ற நல்ல பண்புகளை பெற்றவர்களாக இருப்பார்கள். பக்தி. இறைவன் மீது ஆழ்ந்த பக்தி கொண்டவர்களாக இருப்பார்கள். பாரம்பரிய மதிப்புகள். பாரம்பரிய மதிப்புகளை போற்றுபவர்களாக இருப்பார்கள். ராமசாமி என்ற பெயர் ஒரு ஆண் குழந்தைக்கு வைக்கப்படும் மிகவும் பொருள்மிக்க மற்றும் அழகான பெயர்களில் ஒன்றாகும். இந்த பெயர் பெற்றவர்கள் தங்கள் வாழ்நாளில் பல நல்ல பண்புகளை பெறுவார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது.